விழிப்புணர்வு பதிவு. கேரளாவைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் அந்தரங்க வீடியோக்கள் அவரது வீட்டில் இருந்த ஸ்மார்ட் டிவி மூலம் இணையத்தில் பரவிய சம்பவம் கேரளாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. எப்படி நடந்தது இந்த குற்றம்? கேரள மாநிலம் கோழிக்கோட்டைச் சேர்ந்த திருமணமான இளைஞர் ஒருவர் அயல்நாட்டில் தங்கி வேலை பார்த்து வருகின்றார். அவர் சில வாரங்களுக்கு முன்பு தனது கணினியின் மூலம் தனது மனைவியுடன் ஸ்கைப்பில் உரையாடியுள்ளார். பின்னர் இணையத்தில் வந்த விளம்பரம் ஒன்றில் இருந்த சில புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பார்த்துள்ளார். அப்போது அவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களில் அவரது மனைவி உடை மாற்றுவது உள்ளிட்ட அந்தரங்க காட்சிகள் பதிவாகி இருந்தன. அவர் தனது மனைவியிடம் இது பற்றி கேட்டபோது அவருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. இதனால் தங்கள் படுக்கை அறையில் யாரோ ரகசியமாக கேமரா பொருத்திவிட்டதாக இருவரும் பயந்தனர். இந்த நிலையில் கேரளாவில் உள்ள மனைவியின் புகைப்படங்கள் இணையத்தில் எப்படி வந்திருக்கும் என்று யோசித்த இளைஞர் அயல்நாட்டில் இருந்தபடியே கேரள சைபர் கிரைம் காவல் பிரிவில் புகார் அளித்தார். கேரளாவில் உள்ள இளைஞரின் வீட்டிற்கு சென்று ஆய்வு செய்த காவல்துறையினர் படுக்கை அறையில் உள்ள ஸ்மார்ட் டிவி மூலம் இருவரும் ஸ்கைப்பில் உரையாடும் வழக்கத்தை வைத்துள்ளதையும் அந்த உரையாடல் முடிந்த பின்னரும் மனைவி ஸ்மார்ட் டிவியின் இணைய இணைப்பை துண்டிக்காததால் இணைய ஹேக்கர்கள் ஸ்மார்ட் டிவியின் கேமரா மூலம் அந்த அறையில் நடப்பது அனைத்தையும் படம் பிடித்து அதே ஸ்மார்ட் டிவி மூலம் அந்தரங்க காட்சிகளை இணையத்தில் பரப்பியதாக கண்டறிந்தனர். கடந்த ஜூலை மாதத்தில் இந்தியாவில் சூரத் நகரைச் சேர்ந்த ஒரு இளம் தம்பதிக்கும் இதேதான் நடந்தது. இன்னும் எத்தனை வீடுகளில் பெண்கள் இப்படியாக கண்காணிக்கப்படுகின்றார்கள் என்று தெரியவில்லை. ஸ்மார்ட் டிவி, ஆண்ட்ராய்டு போன்கள் ஆகியவை ஹேக் செய்யப்படும் பொழுது அவற்றில் உள்ள கேமரா உள்ளிட்ட அனைத்து சாதனங்களையும் ஹேக்கர்கள் பயன்படுத்தலாம். எனவே இவற்றை பயன்படுத்துபவர்களும் ஸ்மார்ட்டாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். படுக்கை அறையில் இவற்றை பயன்படுத்தாமலே இருப்பது சிறந்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.